சர்வ சிருஷ்டிகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேய சபைக்கு எழுதின முதல் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்திருக்கிறார் என்று கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து பவுல் பேசும்போது இதை எழுதுகிறார். பதினோராவது வசனத்தில் அவருடைய வருகை வரைக்கும் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்று அவர் சுருக்கமாக கூறுகிறார். இது உபத்திரவ காலம் தொடங்குவதற்கு முன்பு தேவனுக்கு உகந்த கிறிஸ்துவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று என்னை நம்ப வைக்கிறது. அதே சபைக்கு பவுல் எழுதிய இரண்டாம் நிருபத்தில் பரிசுத்த ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னரே அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான் என்று அவர் மிக தெளிவாக கணித்துள்ளார். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரை நீங்கள் படித்து பார்க்கலாம். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலில் எழுந்திருப்பார்கள் என்றும் அதன் பின்னரே உயிரோடு இருப்பவர்கள் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் அவர் தெளிவுபடுத்துகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனங்கள் மற்றும் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரை. ரகசிய வருகைக்கு பிறகு விசுவாசிகள் நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து முன்பாக பீமா நியாய தீர்ப்பில் தோன்றுவார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. கிரேக்க மொழியில் பீமா என்றால் நியாய தீர்ப்பு இருக்கை என்று பொருள்படும். ஆட்டுக்குட்டியின் கல்யாண விருந்து பீமா நியாய தீர்ப்புக்கு பிறகுதான் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரை இதை காணலாம். இந்த நிகழ்வுகள் பரலோகத்தில் நிகழும் போது முதல் மூன்றரை ஆண்டுகள் உபத்திரவம் தொடங்கும் மற்றும் கைவிடப்பட்ட சபை சாத்தானால் பின்தொடரப்படும். இது வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் படிக்கலாம். உபத்திரவத்தின் முதல் பாதியில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறு பில்லியனாக மக்கள் தொகை குறைந்த உலகத்தில் புதிய உலக ஒழுங்கு நிறுவப்படும். இது ஓர் உலக அரசாங்கத்தின் குறியீட்டு பெயர். அந்தி கிறிஸ்து என்று அழைக்கப்படும் ஓர் உலக சர்வாதிகாரி எருசலேம் தேவாலயத்திலிருந்து ஆட்சி செய்வதற்கு முழு உலகமும் அவனிடம் வழங்கப்படும். புதிய உலக ஒழுங்கு சிறந்த மீட்டமைப்பு கிரேட் ரீசெட் என்ற பெயரிலும் நடைபெறும். உலகில் மிக குறைவான குடிமக்களுடன் புதிய உலக ஒழுங்கு மிருகத்தின் அடையாளமான ஆறு ஆறு ஆறை எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு குடிமகனுக்கும் உணவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் உலகமயவாதிகள், அதாவது குளோபலிஸ்ட், பசியையும் வறுமையையும் ஒழிக்க முடியும் என்று கூறுகிறார்கள். வரலாற்றில் பின்னோக்கி பார்த்தால் முதலாம் உலக போருக்கு பிறகு உலக நாடுகள் சங்கம், லீக் ஆஃப் நேஷன்ஸ் நிறுவப்பட்டது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்டது, யுனைடெட் நேஷன்ஸ். மூன்றாம் உலக போருக்கு பிறகு ஓர் உலக அரசாங்கம் நிறுவப்படும். இந்த ஓர் உலக அரசாங்கத்தில் ஓர் உலக மதம், ஓர் உலக டிஜிட்டல் நாணயம், ஒவ்வொரு குடிமகனையும் கண்காணிப்பது, ஓர் உலக இராணுவம் மற்றும் ஓர் உலக காவற்படை இருக்கும். ஒவ்வொரு நாட்டின் பொருளாதாரமும் அழிக்கப்பட்ட பிறகு அனைத்து ஜனநாயகமும் நீக்கப்பட்டு ஃபேபியன் சோசியலிசம் அரசாங்கத்தின் புதிய வடிவமாக இருக்கும். தானியேல் புத்தகத்தில் உள்ள சிலையில் பத்து கால்விரல்களை குறிக்கும் பத்து ஐரோப்பிய நாடுகள் புதிய உலகத்தை அந்த கிறிஸ்துவிடம் ஒப்படைக்கும். நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகளும் தங்கள் ஆளுகையை ஓர் உலக அரசனிடம் ஒப்படைக்கும். வெவ்வேறு நாடுகள் இருக்காது, ஒரே உலகம் மட்டுமே இருக்கும். இதுதான் சர்வதேசியம் அல்லது பன்னாட்டியம். ஏழு முத்திரைகளின் திறப்பு இப்போது தொடங்கும். அரேபியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே ஒரு ஏழு ஆண்டு சமாதான உடன்படிக்கையை மத்தியஸ்தம் செய்த பிறகு அந்தி கிறிஸ்து தனது சிங்காசனத்தை பிடிப்பான். யூதர்களை தவிர மற்ற எல்லா ஜனங்களுக்கும் உபத்திரவம் இருக்கும். கைவிடப்பட்ட சபையின் ஒரு பகுதி தேவனால் மறைக்கப்பட்டு மூன்றரை ஆண்டுகள் போஷிக்கப்படும். இதை வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் பார்க்கலாம். வலு சர்ப்பம் அல்லது பாம்பு மீதியான சபையின் மீதமுள்ள உறுப்பினர்களை பின்தொடரும். வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துவ விசுவாசிகள் காணாமல் போகும் போது அந்தி கிறிஸ்து ரகசிய வருகை ஒரு புரளி என்று கூறுவான். இரண்டாவது மிருகமான கள்ள தீர்க்கதரிசி ஒரு உலக மதத்திற்காக தீவிரமாக பிரச்சாரம் செய்வான். இது கிறிஸ்துவ ஒன்றிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாம் தேவாலயம் ஸ்தாபிக்கப்பட்டு ஆலயத்தில் பலி செலுத்தப்படும். எல்லா மதங்களும் ஒன்று சேரும் போதுதான் பாபிலோனியம் என்று அவர்கள் அழைக்கப்படுவார்கள். இந்த சமயத்தில் முதல் மூன்றரை ஆண்டுகளில் ஆறு முத்திரைகள் ஏற்கனவே திறக்கப்பட்டிருக்கும். இன்று இதோடு நான் முடித்துக் கொள்ளுகிறேன். இதன் இரண்டாம் பாகத்தை நாளை பார்க்கலாம். ஆமேன்.